ஹாய், எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. இன்னைக்கு நாம் ஒரு சின்ன செய்தியோடு கூட ஒரு பாடலும் பாட விரும்புகிறேன். ஸோ நிறைய வந்து யூடியூப்ஸில் பார்த்தீங்கன்னா சாங்ஸ்க்காக நிறைய பண்ணியிருப்பேன். பட்டு சில நேரங்களில் வசனங்களை சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஒரு பாடலோடு கூட ஒரு சின்ன செய்தியும் உங்கள் நடுவில் பகிர்ந்து கொள்ளலான்னு ஒரு ஆசையோட விருப்பத்தோட இந்த வீடியோவை நான் பதிவிட்டுறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் இயேசுப்பாக வாழணும் ரொம்ப பிரயாசப்பட்டு வாழ்வோம். அப்படி வாழும்போது சில நேரங்களில் நாம் நம்மளை மீறி சில தவறுகளை செய்கிறோம். அந்த தவறுகளை செய்துட்டு அதை நாம் நம்ம இருதயத்திலே அந்த தவறை வைத்துக்கொண்டு அதிலிருந்து வெளிவராதபடிக்கு சில பிரச்சனைகளினால வெளிவராதபடிக்கு நாம் என்ன பண்ணுறோம், அதிலே முடங்கி கிடக்கிறோம். இந்த சூழ்நிலை மாறணும். அது நம்முடைய சுயபலத்தால் நிச்சயமாக மாறாது. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்ம மீதி இருக்கிற பாவக்கரையை போக்கணும்னா அவர் ரத்தம் நம்மளை சுத்திகரிக்கணும். அதுக்கு நாம் நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய பாவங்களை அவரிடத்துல அறிக்கை செய்யணும். அறிக்கை செஞ்சு விட்டு விடணும். அப்போ தான் அந்த உண்மையான விடுதலை, சமாதானம் நமக்கு நம்ம இருதயத்தை நிரப்பம் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். வாலிப பிள்ளைங்க முக்கியமாக இப்போ அந்த காலகட்டத்தில் வாலிப பிள்ளைங்க நிறைய காரியங்களில் தேவனை தேடாதபடிக்கு தடைப்பட்டிருக்கிறாங்க. காரணம் இந்த உலகத்தின் சிற்றின்பங்கள், உலகத்தின் ஆசைகள் எல்லாமே வந்து வாலிப பிள்ளைகளை வளைச்சி போட்டு வாழ்க்கையை சின்ன பின்னமாக ஆக்கிடுது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை மாறும்படியாக கடவுள் என்ன சொல்கிறாரு, வாலிபனே உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகன் என்னன்னு சொல்லி பிரசங்கிய புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு வாலிபர்களும் தன்னுடைய பாவத்தை விட்டு வெளியே வந்து கர்த்தருக்கு பிரியமாக வாழணும்னு நினைச்சாலே போதும், அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டுருவாங்க. இந்த ஒரு உண்மையை ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் பிள்ளைகளுக்கு போதித்து நடத்த வேண்டும். அப்படி செய்யும்போது பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அவங்களுடைய தேவைகள் நிச்சயமாகவே உங்களை எதிர்பார்க்காமே அவங்க கர்த்தர்கிட்ட கேட்டு வாங்கிப்பாங்க. அப்படி ஒரு ஆசீர்வாதம் தானாகவே வந்து பிள்ளைகள் மேலே, தலையின் மேலே நிற்கும். இது வந்து சந்தேகம் கிடையாது. ஸோ அதனால் இன்றைக்கு இந்த வாலிபர்கள் தன் இருதயத்தில் வைத்திருக்கிற இந்த பாவமான எண்ணங்களை, சிந்தனைகளை விட்டு வெளியே வந்துடணும். அதை விட்டு நாம் அதை பிடிச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்துடலாம்னு நினச்சா விடுதலையும் கிடைக்காது, சமாதானமும் கிடைக்காது, ஆசீர்வாதமும் கிடைக்காது. ஸோ இது எல்லாமே வேணும். விடுதலை வேணும், சமாதானம் வேணும், ஆசீர்வாதம் வேணும். இந்த மூணுமே வேணும்னா முதல்ல நம்ம இருதயத்தில் இருக்கிற பாவத்தை தூக்கி வெளியே போடணும். அந்த பாவம் உள்ளே உட்கார வச்சுக்கிட்டு நாம் பாவம் செய்து கொண்டே இருந்தால் ஆசீர்வாதம் என்பது நமக்கு கிடைக்காமல் போய்விடும்.
உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? பாவம் செய்யாமல் கர்த்தரிடத்துல அவருடைய கற்பனைகளின்படி நடக்கணும்னு நம்ம ஆண்டவர்கிட்ட முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். இப்படிப்பட்ட காரியத்தை நாம் செய்தோமானால் நம்ம வாழ்க்கை சூப்பராக போயிட்டே இருக்கும். அதனால் ஒரு பாட்டு ஒன்று திடீர்னு நாம் சின்ன சின்ன பாடெல்லாம் எழுதி சண்டே கிளாஸ் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போது ஒரு சின்ன பாட்டை நான் வந்து எழுதியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பாவம் செய்த ஒரு ஆத்மா, ஒரு வாலிபன் அல்லது ஒரு வாலிப பெண், இல்லை அது ஒரு வயதில் யாராக இருந்தாலும், வயதில் முதிர்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் தேவனிடத்தில் தன்னை ஒப்பு கொடுக்குற விதம் இப்படியா கூட இருக்கலாம் என்ற ஒரு கற்பனையின் பேரில் ஒரு நிஜ வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு, என்ன சொல்கிறது, ஒரு நிஜ வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நொந்து போன ஒரு சூழ்நிலை, என்னடா நம்ம வாழ்க்கையில் விடுதலை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோமே, இப்படிப்பட்ட பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்ற ஒரு சூழ்நிலை நம்மக்கிட்ட வரும்போது நாம் உண்மையாகவே அதுக்காக பிரயாசப்பட்டு ஜெபிக்கும் போது, கர்த்தரிடத்தில் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கும் போது அந்த பாடல் நம்ம வாயிலிருந்து தானாகவே புறப்பட்டுடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாடலை நான் ஜஸ்ட்டு என்னுடைய மனதில் தோன்றினதுனால அதை ஒரு பாட்டாக, ஒரு சின்ன ஒரு இசையாக அதை அமைச்சு உங்கள் மத்தியில் அதை பாடுறேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். காட் நிச்சயமாக அதை பாட்டை ஆசீர்வதிப்பார் நான் நம்புகிறேன். நான் பாடுறேன் அந்த பாட்டு. அதுக்காக உங்கள் மத்தியில் ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இது. என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இது ஒரு பபுள் ரேப்பு. பபுள் ரேப்பை ஒரு 4 ஃபோல்டாக மடிச்சுக்கிட்டேன். சரி, கையில் வச்சுக்கிட்டேன். சரி, ஒரு மியூசிக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, கையில் தான் வச்சுக்கிறேன். இதை சவுண்டு வருதா? இதை வச்சு ஒரு சின்ன மியூசிக் போட்டு அந்த பாட்டை பாட போகிறோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு வாலிபன் நொந்து போன சூழ்நிலையில், தன் பாவத்தை குறித்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் ஏசப்பா கிட்ட வரணும், அவர்கிட்ட பாவ மன்னிப்பை வாங்கணும் என்ற சூழ்நிலையில் இருக்கிற ஒரு வாலிபன் தன்னை உணர்ந்து கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது பாடின ஒரு பாட்டாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட பாட்டை தான் நான் உங்கள் மத்தியில் பாட போகிறேன். பாடலாமா? நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆகிறேன், வெந்து வெந்து சாம்பலாகிறேன், எதுக்கு இந்த பாவ வாழ்க்கை என்னுறேன், ஆனா வெறுத்து விட்டு வெளியே வராம தவிக்கிறேன். எதுக்கு இந்த பாவ வாழ்க்கை என்னுறேன், ஆனால் வெறுத்து விட்டு வெளியே வராம தவிக்கிறேன். போதும் போதும்னு நான் நினைக்கிறேன், ஆனா மீண்டும் மீண்டும் பாவம் தான் செய்கிறேன். போதும் போதும்னு நான் நினைக்கிறேன், ஆனா மீண்டும் மீண்டும் பாவம் தான் செய்கிறேன். இயேசு நீங்க விடுவிக்காவிட்டா என் நிலைமை என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. இயேசு நீங்க விடுவிக்காவிட்டா என் நிலைமை என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம், விடுதலைக்காக இங்கு நிற்கிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம், விடுதலைக்காக வந்து நிற்கிறோம். ஓ ரத்தம் என்னை சுத்திகரிக்கும், என் பாவமெல்லாம் நீ மன்னிப்பீ. உங்க ரத்தம் என்னை சுத்திகரிக்கும், என் பாவமெல்லாம் நீ மன்னிப்பீ. நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆகிறேன், நான் வெந்து வெந்து சாம்பலாகிறேன். எதுக்கு இந்த பாவ வாழ்க்கை எண்ணுறேன், ஆனால் வெறுத்து விட்டு வெளியே வராம தவிக்கிறேன். எதுக்கு இந்த பாவ வாழ்க்கை எண்ணுறேன், ஆனால் வெறுத்து விட்டு வெளியே வராம தவிக்கிறேன். இயேசு நீங்க விடுவிக்காவிட்டால் என் நிலைமை என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. இயேசு நீங்க விடுவிக்காவிட்டால் என் நிலைமை என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம், விடுதலைக்காக வந்து நிற்கிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம், எங்க விடுதலைக்காக வந்து நிற்கிறோம். உங்க ரத்தம் என்னை சுத்திகரிக்கும், என் பாவமெல்லாம் நீ மன்னிப்பீ. உங்க ரத்தம் என்னை சுத்திகரிக்கும், என் பாவமெல்லாம் நீ மன்னிப்பீ. அப்பா தேவனே, இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் வாலிப பிள்ளைங்க தன் பாவத்தை குறித்த பாரத்தோடு கடவுள் சமூகத்தில் முழங்கால் படியிட்டு தன் பாவங்களை முழுமையாக அறிக்கை செய்து விட்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் இரக்கம் பெறுவீர்கள். அதை அறிக்கை செய்யாமல் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைவதில்லை என்று நீதிமொழிகளை வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளாக நாம தான் கர்த்தருக்கு பிரியமா அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ்வதற்கு ஏற்றபடி நம்மை நாமே அவருக்கு ஒப்பு கொடுத்தோமானால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து சீர்படுத்துவார். இந்த பாடலும் இந்த செய்தியும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Praise the Lord. Thank you.